Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த வாரம் நம்ம அபியோட பிறந்த நாள் கான்செப்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம மதுவோட கதை என்னாச்சு அப்படிங்கிறத காமிக்கல. கடந்த வாரம் அதோட ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் இந்த வாரம் அப்படியே கான்செப்டை மாற்றி ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. நம்ம anu வந்து நாளைக்கு அபியோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே சொல்றாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே. நைட்டு கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது நைட்டு. நம்ம அபிக்கு raghav பிறந்த நாள் விஷ் பண்ணுவாரு அப்படின்னு abi ரொம்பவுமே ஏக்கமா காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா raghav என்னடானா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அபியோட அப்பா அம்மா கரெக்டா பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி அபிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. மறுநாள் காலையில ஃபேமிலியா சேர்ந்து கேக்கெல்லாம் வெட்டி சும்மா பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க அபியோட பிறந்த நாள். ஆனா நம்ம raghav வந்து பக்கத்துல அப்படியே அமைதியாவே நின்றுகிட்டு இருக்கிறாப்புல. நம்ம அபியே வாண்டடா கேக்கை வெட்டி ராகவுக்கு ஊட்ட போறாரு. ஆனா raghav இருந்துகிட்டு வாயை காமிக்காம அதுல இருந்து கேக்க புட்டு தானாவே சாப்பிட்டுறாரு. நம்ம அபிக்கு பயங்கர கோபம் raghav மேல. ஏன்னா எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லிடுறாங்க. ஆனா raghav மட்டும் வாயை திறந்து அபிக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி ராகவையும் நம்ம அபியையும் கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா raghav எதுவுமே abi கிட்ட பேசாம அப்படியே அமைதியாவே வந்துகிட்டு இருக்கிறாரு. அங்க வந்து சாமி கிட்ட நம்ம abi வந்து இவர் இன்னைக்கு நைட்டுக்குள்ள எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லல, அதுக்கப்புறம் இவரு கூட இந்த வீட்டுல இருக்கணுமான்னு நான் யோசிக்க போறேன், புரியுதா அப்படின்னு வேகமா கத்தியே சொல்லிடுறாங்க. ஸோ raghav என்ன செய்ய போறாரு, ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுவாரா அபிக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.